வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பாருங்கள், நம்ம தவளகிரி மலைக்கு தான் வந்திருக்கோம். தவளகிரி ஈஸ்வரர் சிவன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்தவாசியிலேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த மலைக்கு மேலே தான் நம்ம ஏறி ட்ரெக்கிங் பண்ண போகிறோம்.
சென்னையிலிருந்து ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தவளகிரி ஈஸ்வரரை பார்க்கறதுக்காக நம்ம வெங்குன்றம் அப்படின்ற மலைக்கு தான் வந்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, புலிவாய் அப்படின்ற ஊருக்கு பக்கத்தில் தான் அந்த வெங்குன்றம் அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக நான் எந்த வழியாக வந்துட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு பேக் சைடில் தான் வந்துட்டு இருக்கேன்.
ஏண்ணா ஏண்ணா எங்கே போகிறீங்க? விடவா? ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
வழியில் நம்ம இந்த பெரியவருக்கு லிஃப்ட் கொடுத்தங்க. அவர் வந்து ஒரு அழகான ரூட் ஒன்று சொன்னார். இந்த மலைக்கு பேக் சைடில் போனால் சூப்பராகவே ஒரு வழி இருக்குது, அதில் நீங்கள் ஏறி மலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடம் சேஃப் கிடையாது, நீங்கள் வந்து மலைக்கு ஃப்ரண்ட் சைடில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுதாங்க சரியான ரூட்டு. சென்னையிலிருந்து வந்தவாசி போகக்கூடிய சாலை. இந்த சாலையில தான் கரெக்டாக வந்தவாசிக்கு முன்னாடி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த venkundram malai அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக மாலை நேரத்தில் ஒரு அழகான ட்ராவல் அப்படின்னு சொல்லலாம். டைம் கரெக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பொழுது போகிறதுக்குள்ளே நம்ம மேலே போயிட்டு வீடியோ எடுத்தாகணும். இப்போ வந்து ஒரு பெட்ரோல் பங்கு பக்கத்தில் ரைட் சைடில் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பஸ்ஸில் வரா மாதிரி இருந்தால் இந்த இடத்துல தான் இறங்குற மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு venkundram malai கோவில் ஸ்டாப்பிங்னு கேட்டிங்கன்னா இங்கே இறக்கி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து உள்ளே போகிறதுக்கு பஸ் வசதி எதுவுமே இல்லைங்க. நம்ம வந்து இந்த மலைக்கு பைக்கில் வந்துட்டுருக்கோம். கரெக்டாக இப்போ நான் அந்த காமிச்ச பாருங்க, அந்த ஜங்ஷன்லேருந்து இந்த மலைக்கு சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வரா மாதிரி இருக்கும். வர வழி எல்லாமே சூப்பராகவே அமைஞ்சிருக்கு. அதனால தான் இந்த ட்ராவலை நான் உங்களுக்காக காமிச்சிட்டே வரேன். இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி அழகாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம். மலை அடிவாரம் தெரியுது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த கோவில் ஒரு ஜீவசமாதின்னு சொல்கிறாங்க. செங்கோதை அம்மன் ஜீவசமாதி. இதை வணங்கிட்டு நம்ம மலை ஏற போகிறோங்க. இந்த மலை பார்ப்பதற்கு ஒரு குட்டி பர்வத மலை மாதிரி அழகாகவே காட்சியளிக்குது. இங்கே நம்ம பைக்கை விட்டுட்டு போகலாம்.
ரொம்ப சூப்பராகவே இருக்கும் அந்த மலை. லாங்லேருந்து பார்க்கும்போது பர்வத மலையில் நம்ம ஏறுவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். ஆனால் அந்த அளவுக்கு டஃப்பாக இருக்காது. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே ஏறிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்கலாம் வாங்க.
இங்கே வந்து ஒரு பெயர் பலகை வச்சு அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு மேலே திருப்பணி நடக்குதுங்க. கோவிலுடைய அந்த மேம்படுத்துதலுக்கான திட்டம்லாம் நடந்துட்டுருக்கு. அதுக்கு நீங்கள் யாருன்னா டொனேஷன் தரீங்கன்னா இங்கே தாராளமாக தரலான்னு சொல்லிட்டு அதற்கான கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இங்கே வந்து கற்கள்லாம் அடுக்கி வச்சிருக்கு. கோவிலுக்கு மேலே வந்து இந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்றாங்க. நம்ம இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கோவில் வந்து எப்படி அமைஞ்சது மலைக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த வழி வந்து கரெக்டாக இரண்டு பாதை இந்த மலைக்கு போகிறதுக்கு. லெஃப்டில் தெரியுது பாருங்கள், இதுதான் வந்து பழைய பாதைன்னு சொல்லக்கூடிய அந்த கோட்டையெல்லாம் இருந்த இடம்லாம் இந்த பக்கம் போனால் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து டைம் ஆனதால் இன்னைக்கு நம்ம புதிதாக அமைக்கப்பட்ட பாதையில் தான் போக போகிறோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டைம் வந்து ஆயிடுச்சு ஆல்ரெடி. இந்த பழைய பாதையில் பார்த்தீங்கன்னா மழை நீரை சேமித்து அங்கேருந்து மலையிலிருந்து தண்ணி கீழே இறங்கக்கூடிய அந்த வழியெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பராகவே இருக்கும். மான்சூன் டைமில் ஒரு மழை காலத்தில் கண்டிப்பாக நம்ம அதை வீடியோ எடுத்து காட்டலாம். இப்போ இந்த மலையில் நம்ம வந்து புதிதாக போடப்பட்ட அந்த பாதையில் போயிட்டு மலை ஏறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, இந்த புதிய பாதை மக்கள் ஏறுவதற்கு எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
ரெண்டு பேர் மலை கோயிலேருந்து கீழே இறங்கி வராங்க. நம்ம அப்படியே கேட்கலாம். எப்படிங்க மலை மலையிலேருந்து வரீங்களா கீழே?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ப்ரோ.
எப்படி மேலே ஆள் இருக்காங்களா?
ஆள் இப்போதைக்கு இல்லை, ஒரு ஆள் மட்டும் தான் வந்தாங்க.
ஆள்லாம் இல்லை.
Okay okay. நான் ஃபஸ்ட் நல்லா இருக்கா கோயில்?
நல்லா இருக்கு ப்ரோ கோயில்.
இந்த பர்வத மலை மாதிரி எதனா டஃப்பாக இருக்கா அது மாதிரிலாம்?
பருவத மலையோடைய டஃபெல்லாம் இல்லை.
அவ்வளோலாம் இல்லை ப்ரோ.
பருவத மலைக்கு நான் இதுவரையும் அஞ்சு வாட்டி போயிட்டு வந்திருக்கேன். அந்த அளவுக்கு டஃப்பெல்லாம் இல்லை.
ஓகே ஓகே, சூப்பர் சூப்பருங்க.
இது வந்து கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது ஏறுறதுக்கு.
ஈஸியாக தான் இருக்குல்ல?
ஆமாம், ஏறுறதுக்கே கிட்டத்தட்ட கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஏறினா ஒரு
ரைட். ஓகே
ஏறிடலாம் ப்ரோ.
ஒரு மணி நேரத்தில் ஏறிடலாம். இறங்கும் போது ஒரு கால் மணி நேரம் அவ்வளோ.
okay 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 super friends. நீங்கள் உங்கள் பேர் என்னதுங்க?
யுவராஜ்.
யுவராஜ். உங்கள் பேர்?
தீபன்.
ஓகே ஓகே. இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குதா?
ஆமாம், ட்ரெக்கிங் போனால் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது.
ஓகே ஓகேங்க
அதனால் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
அடிக்கடிக்கு ஆனால் கிளம்பி.
ஓகேங்க. நமக்கு பாருங்கள், நம்ம மேலே ஏறும்போது யாருமே இல்லைன்னு ஃபீல் பண்ணி வந்தோம். ரெண்டு பேர் இறங்கி வந்தாங்க, பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. ஓகேங்க, பாய் பாய்.
பாய்.
ஆ ஓகே.
தமிழ்நாட்டில் எத்தனையோ மலையேற்றங்களும் கோட்டைகளும் நம்ம வந்து பார்த்துருப்போம். அதில் இந்த வந்தவாசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த தவளகிரி ஈஸ்வரர் venkundram malai வந்து மக்கள் மத்தியில் போய் சேரணும்.
கோவிலில் வந்து மேலே ஆள் இருக்காங்க அப்படின்றாங்க. சரி போய் பார்க்கலாம். வேலை நடக்குதான் கோவிலில், அதனால் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்றாங்க.
இந்த மலை ஏறும்போதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரியான புற்கள் வந்து சூப்பராகவே அமைஞ்சிருக்கும். இதை வந்து நான் மாமண்டூர் குடைவரை கோவில் அந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஃபுல்லாகவே இந்த மாதிரியான பச்சை புற்கள் சூப்பராக அந்த கோவிலில் வளர்ந்துருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல வந்து அழகாக வளர்ந்துருக்குங்க. இந்த கோயிலுக்கு மேலே போகும்போது ஒரே ஒரு பாடல்கள்லாம் அப்படியே கேட்டுகிட்டே இருக்குது. மலைக்கு மேலே தான் நான் வந்து பாட்டு ஓடிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா வேறு எங்கேயோ ஒரு கோவிலில் ஓடிட்டுருக்கு. மேலே தான் ஓடுதா என்னன்றது சரியாக தெரியல. வாங்க போய் பார்ப்போம். இந்த venkundram malai படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக அமைக்கப்பட்ட பாதைன்னு சொல்கிறாங்க. இந்த படிக்கட்டுகள் வந்து ஃபுல்லாகவே இருக்காதுங்க, பாதி தூரம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த கடினமான பாதை வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மலை ஏற ஏற இந்த venkundram malai, அதை சுற்றி உள்ள வந்தவாசியுடைய அழகான பகுதிகள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ரொம்ப சூப்பராகவே ஒரு அனுபவம்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு மேலே கோட்டைகள்லாம் இருந்திருக்கு அப்படின்ற வரலாறும் இருக்குங்க. இந்த மலையை பாருங்கள், யாருமே இப்போ இங்கே இல்லை, நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன்.
மேலே குரங்கு இருக்குன்றாங்க, அதனால் பேக்கெல்லாம் பிடுங்குதான். அதனால் கொம்பு வச்சு வச்சாச்சு. பெரிய கொம்பு உடைக்க முடியலங்க, எல்லாம் முள்ளு கொம்பு தான் இருக்குது. ஏ வேர்த்து கொட்டுதுங்க.
மலை ஏற ஏற மூச்சு வாங்கிட்டே இருக்குங்க. ஆயிரத்தி இரநூறு அடி அப்படின்னு சொல்கிறாங்க கடல் மட்டத்திலிருந்து. ஒரு பெரிய ஒரு ட்ரெக்கிங் பண்ணக்கூடிய மக்கள் அப்படி தான் இங்கே போகணுன்னுலாம் கிடையாது. யார் வேணாலும் அந்த மலையை ஏறலாங்க. என்ன ஒன்று, இந்த மலைக்கு வந்து கூட்டமாக வாங்க, கொஞ்சம் யாருமே இல்லாத நேரத்தில். இப்போ நான் பாருங்கள் தனியாக தான் வந்துட்டு இருக்கேன். குடிக்க தண்ணி அதெல்லாம் கொண்டு வந்துட்டேன். அதேமாதிரி நீங்கள் வந்து கொண்டு வரும்போது தண்ணியெல்லாம் கொண்டு வந்துடுங்க. கூட வந்து யாருன்னா கண்டிப்பாக கூட்டு வாங்க. யாருமே இல்லாத இடத்துல இந்த மாதிரி இடத்துல ட்ரெக்கிங் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்க்கும் பொழுது நம்ம பழைய வழியும் அந்த புது வழியும் சேரக்கூடிய ஒரு இடம் இது. இந்த இடத்துல இருந்து படிக்கட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோட்டைகள் இருந்த இடம் அப்படின்றதால இந்த இடங்கள்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. அந்த காலத்தில் வந்து பல்லவ மன்னன் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் வந்து இங்கே வந்து கோட்டைகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து இந்த கோவில் மேலே இருந்திருக்கு. அது போக போக கோவிலுடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சுங்க. இந்த கோட்டைகள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருந்து பிரமிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. நான் ஆரம்பத்திலே காமிச்சிருப்பேன்.
மலைக்கு மேலே இருந்து அந்த மழை தண்ணீரை வந்து வீண் பண்ணாமல் அந்த தண்ணீரை வந்து கீழே கொண்டு வரதுக்கான பாதையெல்லாம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரகசிய சுரங்கங்கள்லாம் அந்த கோட்டையில் இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. வந்தவாசி கோட்டை, செஞ்சி கோட்டைக்கெல்லாம் வந்து இங்கேருந்து ரகசிய சுரங்கங்கள்லாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. கல்வெட்டுகள்லாம் கூட இந்த கோவிலுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் ஏறி வந்துட்டோம். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம மேலே போயிடலாம்னு நினைக்கிறேன் கோவிலுக்கு. இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடுகள்லாம் நிறையவே இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. அதுவும் திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம் ஏற்றுறாங்க பாருங்கள், அன்னைக்கு இந்த கோவில்லையும் கரெக்டாக மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு வந்து இந்த தீபம் எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த வந்தவாசி மக்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களுக்கெல்லாம் வந்து இந்த இடம் வந்து சிறப்பான ஒரு வழிபாட்டுக்கு சூப்பராகவே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி சூப்பராக எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். மேலே ஒரு அழகான சிவலிங்கம் தெரியுதுங்க. இந்த இடத்துல வந்து வந்தவாசி சிவகணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் அவங்களுடைய பெயர் பதாகையை வந்து இங்கே பதிச்சிருக்காங்க. நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த சேனலை பார்க்கலாம். ஆன்மீக சேனல் மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த இடத்துக்கு தாங்க இவ்வளோ நேரம் நான் வந்து வெயிட்டிங்கில் இருந்தோம். இந்த ஒரு இடம் வந்து பார்க்க கிட்டத்தட்ட அப்படியே பருவதமலை மாதிரியே இருக்கும். எப்படி நம்ம பருவதமலையில் அந்த கடைசி குன்றுக்கு மேலே ஏறும் பொழுது கடபாறை குன்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல நம்ம பிடிச்சிட்டு ஏறுவோம், அதே போல தான் இந்த இடத்துல ஒரு ஃபீல் இருக்குது. என்ன ஒன்று, கடப்பாறை வந்து இந்த இடத்துல இல்லை. அதுக்கு பதில் வந்து சைடில் கம்பிலாம் கொடுத்துருக்காங்க. கடப்பாறையும் இந்த இடத்துல வந்து புதைக்கப்பட்ட இடமும் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து கட் ஆகிட்டு இருக்குது, இப்போ இல்லை எதுவுமே. இதுவும் அது போன்ற ஒரு டஃப்பான மலையாக தான் இருந்திருக்கு. இந்த இடத்துல நம்ம ஏறும்போது கேர்ஃபுல்லாக தான் ஏறணும். நீங்கள் வந்து பெரியவங்க யாருன்னா வந்தீங்கன்னா கொஞ்சம் கூட யாருன்னா ஆளை கூப்பிட்டுட்டு வந்து ஏறுங்க. சின்ன குழந்தைங்க வந்து இந்த இடத்துக்கு வரும்போது பேரண்ட்ஸோட தயவு செய்து ஒரு சேஃபாக வந்துட்டு போங்க. எந்த அளவுக்கு நம்ம ஏறும்போது முக்கியத்துவம் தருமோ அதே போல் மலை இறக்கங்கள்லையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ரெண்டு மடங்கு விழிப்புணர்வாக இறங்கணுங்க. மலை இறக்கங்களும் ரொம்ப கடினமாக தான் இருக்கும். இந்த இடம் பாருங்கள், எவ்வளோ குகை மாதிரி உள்ளே புகுந்து அப்படியே போயிட்டே இருக்குது. குகைன்னு சொல்லும்போது ஞாபகம் வருது, இந்த இடத்துல வந்து நிர்வாண சித்தருடைய குகை அப்படிலாம் கூட இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு சரியான கைடு இருந்தால் நம்ம அதை தெரிஞ்சிருந்துருக்கலாம். அது போன்ற ஒரு மூலிகைகள் மற்றும் சித்தர்கள் தவம் பண்ணக்கூடிய ஒரு மலையாகவும் இது வந்து தெரியுதுங்க. நம்ம இப்போ மேலே வந்துட்டோம். சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் இருக்கோம். இங்கே அருமையான காற்று வீசிக்கிட்டு இருக்குது பாருங்கள். அப்படியே இப்போ நான் இந்த பக்கம் திரும்புகிறேன், கோவில் தெரியுது. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் மேலே வந்ததுக்கப்புறம் கரெக்டாக செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சுங்க. என்னோடய மொபைலில் வந்து இன்றைக்கி சுத்தமாக சார்ஜ் இல்லாமல் மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு. கரெக்டாக மேலே வந்தோடனே தான் ஆச்சு. நான் வேறு ஒருத்தருடைய மொபைல் வாங்கி தான் இந்த வீடியோவை எடுத்தேன். அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி இந்த மலையை வந்து வீடியோ எடுப்புன்ற பிளானே கிடையாது. நான் ஒரு வேலை விஷயமா வந்தவாசி வந்தேன். பக்கத்தில் இந்த மலையை வந்து நான் ரொம்ப நாளாக பார்க்கணுன்றது என்னுடைய ஆசை. அதனால் இன்றைக்கி வந்து அதை நிறைவேறிடுச்சு. மேலே வந்து சிவபெருமானுடைய தரிசனத்தையும் பெற்றாச்சுங்க. சூப்பராக இந்த தவளகிரி ஈஸ்வரரை வந்து நம்ம வணங்கிட்டு இன்றைக்கி இந்த வீடியோவை இதோடைய முடிச்சுக்கலாம். இந்த மலைக்கு மேலே இருந்து பார்க்கும்போது வந்தவாசியுடைய அழகான அந்த காட்சியெல்லாம் தெரியுது. வந்தவாசி மக்களுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸை சொல்லிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.